Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பப்பாளி சோப் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பப்பாளி சோப் வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட்னிங் பண்ணும். இப்போ கருப்பான சருமம் உள்ளவங்க இந்த சோப்பை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட முகம் சீக்கிரமாகவே பளபளப்பாக மாறிடும். இந்த பப்பாளி சோப்பை நம்ம ரெகுலராக நம்ம போட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட முகத்தில் உள்ள சுருக்கங்கள் சீக்கிரமாகவே குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவளையங்கள் ஏதாவது இருந்தால் கூட இது சீக்கிரமாக குணப்படுத்தும். பப்பாளி சோப் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பப்பாளி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நமக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணிடலாம். எனக்கு பாதி பப்பாளி போதும். ஸோ பாதி மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். அதில் இருக்க தோல் எல்லாத்தையும் சீவிடுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூனை யூஸ் பண்ணிவிட்டு பப்பாளியோட தோலை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே நம்ம எடுத்து இந்த தட்டில் போட்டுடலாம். தோல் பகுதியை விட்டுருங்க. தோல் பகுதி நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி அழகாக எடுத்து போட்டுடலாம். இந்த பப்பாளி சோப் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் நல்ல பழுத்த பப்பாளியாக தான் யூஸ் பண்ணணும். ஃப்ரெஷ்ஷான பப்பாளியாக பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. இந்த பப்பாளி சோப்பை நம்ம ரெகுலராக போட்டுட்டு வந்தால் நம்மளோட முகத்தில் ஏதாவது அரிப்பு ஏதாவது இருந்தால் கூட அது சரி பண்ணிடும். ஸோ நம்மளோட முகம் வந்து கூடி சீக்கிரமாக நல்லா பளபளப்பாக ஆகிறதுக்கு இந்த பப்பாளி சோப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பப்பாளி சோப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்கின் கொடுக்கும். இப்போ ஸ்கின் அலர்ஜி யாருக்காவது இருந்ததுன்னா இந்த பப்பாளி சோப்பை வந்து ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அலர்ஜி தன்மை எல்லாமே அவங்கள விட்டு போயிடும். இப்போ பாருங்கள், பப்பாளியில் உள்ள சதை எல்லாமே எடுத்தாச்சு. நம்ம இந்த தோலை வந்து நம்ம வெளியே வச்சிடலாம். நம்ம பப்பாளியில் உள்ள மேல் பகுதியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதையும் இப்படி ஸ்பூனை வச்சு நல்லா எடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான பப்பாளி சோப் பண்ணுறதுக்கு சூப்பராக பப்பாளி எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பப்பாளி எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நீங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பப்பாளியில் உள்ள தண்ணியே அதுக்கு போதும். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா பப்பாளி பீசஸும் நம்ம இந்த மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கண்ணாடி ஜாரில் வந்து இப்படி போட்டுடலாம். இப்போ வந்து நான் வந்து பப்பாளி சோப் பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் சோப் எடுத்துக்க போகிறேன். இது சோப் பேஸு. இது வந்து ஆன்லைனில் நான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணுங்கள். ஸோ ஹண்ட்ரட் கிராம் நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். மீதி இருக்கிற டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து நான் இப்போ வந்து சோப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த சோப் பேஸை வந்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு டபுள் பாயில் மெத்தடில் இதை வந்து உருக வைக்கணும். நம்ம டபுள் பாயில் மெத்தடுக்கு இந்த சோப் பேஸை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதை பாயில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த சோப்பில் வந்து நம்ம எந்த வித கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணல. இது full and full organic soap தான். ஸோ நம்மளோட ஸ்கின்க்கு வந்து எந்த வித அலர்ஜியும் இது ஏற்படுத்தாது.
ஸோ இப்படி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ அழகாக இப்படி கட் பண்ணியாச்சு. நம்ம இதை வந்து ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு இதை வந்து பாயில் பண்ண வச்சிடலாம். டபுள் பாயில் மெத்தடுக்கு நான் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணி சூடான உடனே நம்ம இந்த கிண்ணத்தில் இந்த சோப் பேஸை வந்து போட்டு வச்சிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சிருங்க, சோப் நல்லா உருகட்டும். அடுத்ததாக நம்ம விட்டமின் இ கேப்சூல் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் நம்மளுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். இதை நம்ம ஆட் பண்ணுறனால நம்மளோட ஸ்கின்க்கு வந்து இன்னும் ஷைனிங் நல்லாவே கொடுக்கும். ஸோ ரெண்டு போதும், அதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. ஸோ இதோட நுனி பகுதி அப்படி கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஆயிலை நம்ம இதில் ஊற்றிடலாம். அடுத்ததாக நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் போதும், நிறைய போடாதீங்க. நிறைய போட்டிங்கன்னா உங்களோட சோப் எல்லாமே ஃபுல்லாக ஆயிலியாக இருக்க மாதிரி இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே அன்ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பப்பாளி சோப்புக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போதும். இப்படி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம சோப் பேஸ் எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே உருகிட்டு வருது சோப் பேஸு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம், ஃபுல்லாகவே அது உருகட்டும். இது இப்போ சோப் பேஸ் எல்லாமே நல்லா உருகி வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளேயே நான் இந்த ஆறு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நிறைய அப்ளை பண்ணாதீங்க, லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். நான் வந்து ஒரு ஸ்பூன் பூந்தி கொட்டை பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பூந்தி கொட்டை பவுடர் வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். அதை ஆட் பண்ணுறதுனால சோப்பு வந்து கொஞ்சம் நுரை நம்மளுக்கு கொடுக்கும். ஆர்கானிக் சோப்பு வந்து எப்போவுமே நுரை இருக்காது. ஸோ நுரை இருந்தால் நல்லாயிருக்குன்றனால நான் இதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, ஒரு ஸ்பூன் போதும். அப்புறம் பப்பாளி சோப்போட கலரே மாறிடும். ஸோ இப்போ சோப் பேஸ்ட் எல்லாமே சூப்பராக உருகிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பப்பாளி பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுடலாம். இது சூடாக இருக்கும் போதே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த ஸ்டெப் பண்ணும் போது நம்ம ரொம்பவே ஃபாஸ்ட்டாக பண்ணணும். இல்லாட்டினா உடனே சோப் பேஸ்ட் வந்து திரும்ப கட்டியான பதத்துக்கு வந்துடும். இன்கேஸ் நீங்கள் பண்ணும் போது திரும்ப சோப் பேஸ்ட் வந்து கட்டியான பதத்துக்கு வந்துருச்சுன்னா திரும்ப நீங்கள் வந்து டபுள் பாயில் மெத்தடில் ஒரு நிமிஷம் வைங்க, திரும்ப அது நல்லாவே உருகிரும். ஸோ இப்போ நல்லா உருகி இருக்கு. இதை வந்து நம்ம வந்து இந்த கப்பில் ஊற்றி வச்சிடலாம். என்கிட்ட இந்த பேப்பர் கப் இருக்குது, அதனால நான் பேப்பர் கப்பில் பண்ணுறேன். பேப்பர் கப்பில் பண்ணும் போது நம்ம சோப்பு வந்து இதை ஃபைனலாக எடுக்கும் போது ஈஸியாகவே எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த லிக்விடை எல்லா கிளாஸஸ்லேயும் ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஆறு மணி நேரம் நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் நம்ம விட்டுறலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி சூப்பராக நம்மளுக்கு தேவையான பப்பாளி சோப்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு பப்பாளி சோப்பை எடுத்து சிசர் யூஸ் பண்ணி இந்த சைடில் உள்ள இந்த பேப்பர் கப்பை வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படி கட் பண்ணிவிட்டு நம்ம பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு தேவையான சோப் வந்து சூப்பராகவே கிடச்சிரும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வேறு ஷேப்பில் வேணும்னா கூட அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இதோ பாருங்க, நம்மளுக்கு பப்பாளி சோப் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ எல்லா பேப்பர் கப்பில் இருக்க சோப்பையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நம்ம இப்படி பேப்பர் கப் யூஸ் பண்ணி இந்த சோப் மேக் பண்ணுறனால நம்ம அந்த சோப்பை வந்து எடுக்கும் போது நம்மளுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக சில்வர் பாத்திரத்தில் அந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பேப்பர் கப்பில் வைங்க, அதுதான் ரொம்பவும் ஈஸி உங்களுக்கு. நம்ம மேக் பண்ண சோப் எல்லாமே இப்படி சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த சோப்பு வச்சு நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் பூந்தி கொட்டை பவுடர் வந்து கொஞ்சோண்டு நான் சேர்த்ததுனால கண்டிப்பாக இந்த சோப்புலேருந்து கொஞ்சமாவது நுர வரும். நம்ம அந்த பவுடர் சேர்க்கலன்னா கண்டிப்பாக நுர வராது. நம்ம சோப் யூஸ் பண்ணும் போது நுர வந்தால் நல்லாயிருக்குமேன்ட்டு நான் பூந்தி கொட்டை பவுடர் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துருந்தேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நுர வருது. நான் கம்மியாக தான் சேர்த்தேன், அதனால ஓரளவுக்கு கம்மியாக தான் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Jo. Thank you.